வணக்கம் சொந்தங்களே. நோய்களை மூக்கறுக்கும் முடக்கத்தான் கீரை, Cardiospermum halicacabum herbal. இந்த மூலிகை பற்றி தான் இன்றைக்கி நாம் எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் முடக்கத்தான் மூலிகையை ரெண்டு கைப்பிடி பறித்து எப்படி துவையலுக்கு பயன்படுத்த போகிறேன்னு பாருங்கள். தேவையான பொருள்: ஒரு ஸ்பூன் எண்ணெய், மூணு வத்தல், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ஒரு சில்லு தேங்காய், ஒரு சின்ன தக்காளி, நெல்லிக்காய் அளவு புளி எல்லாம் ரெண்டு நிமிஷம் வதக்கி ரெண்டு கைப்பிடி நோய்களை மூக்கறுக்கும் முடக்கத்தான் கீரையை நிறம் மாறாமல் வதக்கி பிறகு ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். அல்லது இந்த மூலிகையை சூப்பாகவும் பருகலாம். காலையில் வெறும் வயிற்றில் இந்த மூலிகையை மூலிகையை சாறு எடுத்து பச்சையாகவும் நாம் பருகலாம். இது மூட்டில் ஏற்படும் வலிக்கும், தோல் வியாதிக்கும், கவுட் நோய் அதாவது சூளை பிடிப்பு நோய் மிக சிறந்த வலி நிவாரண மூலிகையாகும். அதிக உடல் வெப்பம் இருக்கவங்க மட்டும் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் அளவுக்கு அதிகமான விட்டமின்களும் தாதுக்களும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை எல்லோரும் சாப்பிடணும் இந்த மூலிகையன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த மூலிகையை நீங்கள் அவங்கவுங்க வீட்டு மாடியில் ஒரு சின்ன தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா கொடி போல் படர்ந்து உங்களுக்கு தேவையான இந்த மூலிகை வந்து உங்களுக்கே வாரத்துக்கு ஒரு நாள் கிடச்சிரும். நன்றி.